லெனின் சொன்னார், சோசியலிசம் என்பது ஒரு அறிவியல் கோட்பாடு. மார்க்சும் எங்கல்ஸும் என்ன செய்தார்கள் என்றால், கனவுகளின் இடத்தில் அறிவியலை அமர்த்தினார்கள். ஒரு பொதுமை குமுகத்தில் தான் பல்லாயிரம் ஆண்டுகள், பார்க்க போனால் லட்சக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். தனி உடைமை சமுதாயமாக மாறி அடிமை உடைமை சமூகமாக, நில உடைமை சமூகமாக, முதலாண்மை சமூகமாக படிப்படியாக இது மாறி வருகிறது. இந்த உலகின் ஒரு சில பகுதிகளில் இது முன்கூட்டி நிகழ்கிறது, வேறு சில பகுதிகளில் காலந்தாழ்த்து நிகழ்கிறது. எப்படி முதலாண்மை சமூகம், அதாவது முதலாளித்துவ சமுதாயம் இயங்குகிறது என்பதை ஆய்ந்து அதனுடைய விதிகளை மார்க்ஸ் கண்டறிந்து சொன்ன நூல்தான் மூலதனம் என்பது. வளர்ச்சி ஏற்றத்தாழ்வாக இருக்கும்போது அந்த சமூகத்தில் நிகழ்கிற வர்க்க போராட்டமும் ஏற்றத்தாழ்வானதாக இருக்கும். பல மொழி பேசுகிற பல தேசங்களை கொண்ட இந்தியாவை பிரித்தானியர் தங்களுடைய சுரண்டல் வசதிக்காகவும் அரசியல் தேவைக்காகவும் ஒன்றாக இணைத்தார். உலகின் வேறு எந்த நாடுகளிலும் இல்லாத ஒரு சிக்கல், சாதி சிக்கல் நமக்கென்றே உரியது. இந்த சாதி சிக்கலையும் தேசிய இன பன்மை என்ற சிக்கலையும் கணக்கில் கொள்ளாமல் இங்கே கம்யூனிசம் என்ற இலக்கை அடைய முடியாது. இந்தியாவில் கம்யூனிசம் என்ற பெயரில் தொடங்கப்பட்ட கட்சிகள் இந்த இரண்டு உண்மைகளையும் அடிப்படை வேறுபாடுகளையும் கணக்கில் கொள்ளவில்லை. கம்யூனிசம் என்று சொல்வது இரண்டு பொருளில் ஆளப்படுகிறது. ஒன்று, ஒரு பொதுமை சமூகம். இந்த மனிதகுலம் முழுவதுமே, இந்த நாடு அந்த நாடுன்னு இல்லை, இந்த இனம் அந்த இனம் என்று இல்லை, இந்த மனிதகுலம் முழுவதுமே ஒரு பொதுமை குமுகத்தில் தான் பல்லாயிரம் ஆண்டுகள், பார்க்க போனால் லட்சக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதுதான் அன்றைக்கு வாய்ப்புள்ள ஒரே ஒரு சமூக அமைப்பு. ஆனால் அந்த பொதுமை குமுகம், அதுக்கான பேர் தான் கம்யூனிசம் என்பது. எல்லாம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிற ஒரு சமூகம். ஆதி மனிதன் காட்டு விலங்குகளிடமிருந்தும் இயற்கை சீற்றங்களிடமிருந்தும் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் தனித்தனியாக வாழ முடியாது, கூட்டங்களாக மட்டும்தான் வாழ முடியும். மரங்களில் மேல்தான் அவன் குடியிருக்க முடியும். கல் ஆயுதங்களை பயன்படுத்தி அவன் இயற்கையிடமிருந்து தனக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொண்டு அந்த கல் ஆயுதங்களில் தனி உடைமை இருக்க முடியாது. எல்லோருக்கும் பகிர்ந்து தான் அதை உண்டாகணும். அப்படி ஒரு சமூக அமைப்பு, அதிலிருந்துதான் இந்த மனிதகுலம் வெளியே வந்திருக்கிறது.
இதிலிருந்து வெளிவந்து தனி உடைமை சமுதாயமாக மாறி அடிமை உடைமை சமூகமாக, நில உடைமை சமூகமாக, முதலாண்மை சமூகமாக படிப்படியாக இது மாறி வருகிறது. இந்த உலகின் ஒரு சில பகுதிகளில் இது முன்கூட்டி நிகழ்கிறது, வேறு சில பகுதிகளில் காலந்தாழ்த்து நிகழ்கிறது. ஆனால் நிச்சயமாக இந்த சமூக மாற்றம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. எங்கெல்லாம் முதலாண்மை இன்றைக்கு கோலோச்சுகிறதோ அங்கெல்லாம் இந்த சமூகம் மாறி ஒரு நிகர்மை சமூகம், அதிலிருந்து ஒரு பொதுமை சமூகம் உருவாவது என்பது தவிர்க்க முடியாது. இதை எடுத்து சொல்லுகிற ஒரு அறிவியல் வரலாறு இயங்குவது தலைவர்களின் அறிவுடைமையால் அல்ல, வீரர்களின் தோல் வலிமையால் அல்ல, அழகிகளின் காதல் விளையாட்டுகளால் அல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக மனித குலத்தில் மாற்றங்கள் ஏற்படுவது, சமூக வளர்ச்சி ஏற்படுவதற்கு அடிப்படையாக இருப்பது. எல்லா மனிதர்களும் எந்த நாடு என்றாலும் எந்த நிறம் உடையவர்கள் என்றாலும் அவர்கள் எல்லோரும் உண்ண உணவு வேண்டும், உடுக்க விடை வேண்டும், இருக்க இடம் வேண்டும், குடிக்க நீர் வேண்டும். இந்த அடிப்படை தேவைகள் மனித குலத்திற்கே பொதுவானவை. இந்த அடிப்படை தேவைகளை மனிதகுலம் பெருக பெருக பெருகிக் கொண்டே செல்லுகிற இந்த தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும் என்றால் அவற்றை உழைப்பை கொண்டு தனக்கு தோதாக மாற்றிக் கொள்ளுகிற அந்த பொருள் ஆக்க முறை, உற்பத்தி முறை, அதில் மாற்றம் வர வேண்டும். கருவிகளில் தொடங்கி உற்பத்தி உறவுகள், ஆக்க உறவுகள் மாறியாக வேண்டும். இந்த ஆக்க உறவுகளின் கூட்டுத்தொகைதான் ஒரு சமூக அமைப்பு எனப்படுகிறது. இது உலகம் முழுவதற்கும் பொதுவானது. அந்தந்த நாட்டில் வெவ்வேறு கட்டங்களில் இது நிகழ்கிறது. அப்படி நிகழ்வதை தவிர்க்க முடியாததாக கருதுகிறேன். இதை நிறைவேற்றி வைக்கிற ஒரு சமூக ஆற்றலாக பாட்டாளி வகுப்பு திகழ்வதை ஏற்றுக்கொள்வது, இதை ஒரு அறிவியலாக பார்ப்பது. லெனின் சொன்னார், சோஷலிசம் என்பது ஒரு அறிவியல் கோட்பாடு. மார்க்சும் எங்கல்ஸும் என்ன செய்தார்கள் என்றால் கனவுகளின் இடத்தில் அறிவியலை அமர்த்தினார்கள். சோஷலிசம் என்பது அல்லது கம்யூனிசம் என்பது ஒரு பொதுமை சமூகம் என்பது கனவாக பல பேருக்கு இருந்தது. அப்படி கனவாக இருந்த ஒன்றை நனவாக்குவதற்குரிய சமூக ஆற்றல் என்று பாட்டாளி வகுப்பை காட்டியதும் அதனை ஒரு அறிவியல் தேவையாக உணர்த்தியதும் கம்யூனிசம் வகித்த பங்காகும். இந்த அர்த்தத்தில் அதனை அறிவியல் சோசியலிசம், சோசியலிசம் என்ற சொல்லை நான் குமுகியம் என்று அழைக்கிறேன். அறிவியல் குமுகியத்தினுடைய இன்னொரு பெயர்தான் கம்யூனிசம். அதனுடைய நெறிமுறைகளை, கோட்பாடுகளை, வழிவகைகளை சொல்லுகிற ஒரு இலக்கியம்தான் சின்னஞ்சிறிய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை என்பது இதுதான். அது தொடங்கி எப்படி முதலாண்மை சமூகம், அதாவது முதலாளித்துவ சமுதாயம் இயங்குகிறது என்பதை ஆய்ந்து அதனுடைய விதிகளை மார்க்ஸ் கண்டறிந்து சொன்ன நூல்தான் மூலதனம் என்பது. இது உலகம் முழுவதற்கும் பொதுவானது. அறிவியல் குமுகியமாகிய கம்யூனிசம் முதலாளித்துவம் எப்படி இயங்குகிறது, அது எப்படி மிகை மதிப்பை சார்ந்து இயங்குகிறது என்பதும் அடிப்படையான செய்திகள். இதைத்தான் கம்யூனிசம் என்கிறோம். இது ஒவ்வொரு நாட்டிலும் ஏற்படக்கூடிய வளர்ச்சி போக்குக்கு ஏற்ப இது மாறுபடுகிறது. தொல் பொதுமை குமுகத்திலிருந்து அடிமை உடைமையாக மாறி அடிமை உடைமை சமூகம் நில உடைமை சமூகமாகி இந்த மாற்றம் உலகம் முழுவதும் ஒரே சீராக சமகாலத்தில் நடப்பதில்லை, முன்பின்னாக நிகழ்கிறது. ஐரோப்பாவினுடைய வளர்ச்சி என்பது ஆசியாவினுடைய வளர்ச்சியை காட்டிலும் முந்தி இருக்கிறது. தென் அமெரிக்காவை காட்டிலும் வட அமெரிக்கா வளர்ச்சியில் முந்தி இருக்கிறது. ஒவ்வொரு கண்டத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் வேறுபடுகிறது. ஏற்றத்தாழ்வான வளர்ச்சி, சமச்சீரற்ற வளர்ச்சி என்பது முதலாளித்துவத்தின் தவிர்க்க முடியாத ஒரு விதி. வளர்ச்சி ஏற்றத்தாழ்வாக இருக்கும்போது அந்த சமூகத்தில் நிகழ்கிற வர்க்க போராட்டமும் ஏற்றத்தாழ்வானதாக இருக்கும். அதற்கு ஏற்ப புரட்சிகள் முன்பின் நிகழ்கின்றன. இதை மார்க்சிய லெனினியம் அங்கீகரிக்கிறது. அந்த முறையில்தான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தனித்தன்மையாக கருதப்படுகிற ரெண்டு செய்திகள் உண்டு. ஒன்று, இந்தியா ஒரு தேசம் அல்ல, பல தேசங்களை உள்ளடக்கிய ஒன்று. பல மொழி பேசுகிற பல தேசங்களை கொண்ட இந்தியாவை பிரித்தானியர் தங்களுடைய சுரண்டல் வசதிக்காகவும் அரசியல் தேவைக்காகவும் ஒன்றாக இணைத்தார்கள். இந்தியா என்பது ஒரு தேசம் அல்ல, அது ஒரு கட்டமைப்பு. ஒரு துணைக்கண்டம் என்று சொல்வது கூட போதாது. ஏனென்றால் துணைக்கண்டம் என்றால் இந்தியாவை விட பெரிய கண்டம் ஆஸ்திரேலியா. அதனாலேயே ஆஸ்திரேலியா என்பது ஒரு தேசமாகிவிடவில்லை. இங்கு தேவை என்னவென்றால் ஒரு பொது மொழி, பொது பண்பாடு, பொது நிலப்பரப்பு, பொதுவான பொருளியல் வாழ்வு, இவை வரலாற்று வழியில் இணைந்து உருவாகிற தேசம் என்று பார்த்தால் இந்தியாவில் பல தேசங்கள் உருவாகி இருக்கின்றன. அந்த தேசங்களில் ஒன்றாகத்தான் நம்முடைய தமிழ் தேசமும் இருக்கிறது. இரண்டாவது, உலகின் வேறு எந்த நாடுகளிலும் இல்லாத ஒரு சிக்கல், சாதி சிக்கல் நமக்கென்றே உரியது. இந்த சாதி சிக்கலையும் தேசிய இன பன்மை என்ற சிக்கலையும் கணக்கில் கொள்ளாமல் இங்கே கம்யூனிசம் என்ற இலக்கை அடைய முடியாது. இதுதான் மார்க்சியம் கற்பிக்கிற பாடம். இந்தியாவில் தொடக்க காலத்தில் கம்யூனிசம் என்கிற அறிவியலை பயின்று இந்த இயக்கத்திற்கு வந்தவர்கள் பலதரப்பட்டவர்கள் என்றாலும், யாருக்கு முதலில் கல்வி கற்கிற வாய்ப்பு இருந்ததோ அவர்களுக்குத்தான் இந்த அறிவியலை கற்கிற வாய்ப்பும் இருந்தது. அப்படி முதலில் கல்வி கற்கிற வாய்ப்பு இந்த சமுதாயத்தில் காலங்காலமாக கல்வியை ஏகபோகமாக அனுபவித்து வந்த பார்ப்பனர்களுக்குத்தான் இருந்தது. இயல்பாகவே அவர்கள் சாதி ஒழிப்பை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. அவர்கள் பிரித்தானிய எதிர்ப்பில் இந்தியாவை ஒன்றுபடுத்த முடியும் என்பதை சமூக மாற்றத்திலும் இந்திய அளவில் செய்ய முடியும் என்ற தவறான நம்பிக்கைகளுக்கு இட்டு சென்றார்கள். அதனுடைய விளைவுதான் இந்தியாவில் கம்யூனிசம் என்ற பெயரில் தொடங்கப்பட்ட கட்சிகள் இந்த இரண்டு உண்மைகளையும் அடிப்படை வேறுபாடுகளையும் கணக்கில் கொள்ளவில்லை. ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை. பலதரப்பட்ட இளைஞர்கள் இன்றைக்கு எல்லா தரப்பிலிருந்தும் சமூகத்தினுடைய எல்லா பிரிவுகளிலிருந்தும் பொதுமை தத்துவங்களை, பொதுமை கொள்கைகளை, ருஷ்ய, சீன, வியட்நாமிய புரட்சிகளின் வரலாற்றை பயின்று வளர்ந்து வருகிறார்கள். இவர்கள் இந்த நாட்டில் முதன்மை முரண்பாடு எது என்பதை சரியாக கண்டறிந்து அந்த முறையில் சாதி ஒழிப்பும் தேசிய இன விடுதலையும் தான் அடிப்படை திட்டங்கள் என்று மேற்கொண்டிருக்கிறார்கள். நான் சார்ந்திருக்கிற தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பார்வை அதுதான். எனவே இங்கு நாம் கம்யூனிசம் என்கிற தொலைதூர லட்சியத்தை நோக்கி பல படிநிலைகளை கடக்க வேண்டும். அதன் முதல் படிநிலையாக தேசிய விடுதலையையும் அதன் வழி சாதி ஒழிப்பையும் கருதுகிறோம். இந்த பொருளில் நானும் ஒரு கம்யூனிஸ்டாகவே இருக்கிறேன். கம்யூனிசத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் மார்க்சிய பார்வைதான் தமிழ் தேசியத்தையும் சரியாக புரிந்து கொள்ளவும் சரியாக கடைபிடிக்கவும் எனக்கு உதவி இருக்கிறது.